மீண்டும் பவர்ஃபுல்லாக மாறும் செந்தில் பாலாஜி, விரைவில் அண்ணாமலை அதிரடி அரசியல், காணாமல் போகும் எடப்பாடி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் பல பகுதியாக பிரிக்கலாம் எலெக்ஷன் ரீதியாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சென்னை. சென்னை எப்பயுமே திமுக கோட்டை. வட தமிழகம், மத்திய மாவட்டங்கள், தென் தமிழகம், டீப் சவுத், கொங்கு மண்டலம். இதில் டீப் சவுத்தில் பெரும்பாலும் நாடார்கள் ஆதிக்கம். தென் தமிழகத்தில் தேவர், தேவேந்திர குல வேளாளர். சென்னை அது பெரும்பாலும் தெலுங்கு பேசுது. அடுத்து வட தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் வன்னியர், ஆதி திராவிடர், மேற்கே அருந்ததியினர், கவுண்டர்கள், இப்படி பல விஷயம் இருக்குது. அது இல்லாமல் நாயுடு, யாதவ் பல இடத்துலலாம் ப பறந்துருப்பாங்க. இந்த மாதிரி சூழலில் இப்போ செந்தில் பாலாஜி இன்றைக்கு அமைச்சராக பதவியேற்பு. அநேகமாக மின்சாரத்துறை இருக்கும். நான் காலையிலேயே வீடியோ எடுக்கிறேன் இன்றைக்கு. அவருக்கு எந்த மாதிரி விஷயம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஸ்டாலின், உதயநிதி கருத்த பவர்ஃபுல் பொசிஷன் தான் கிடைக்கும். காரணம், தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு முதல் திமுக வர்சஸ் அதிமுக அரசியல் தான். அதில் அதிமுகவிற்கு சென்னை எப்பயுமே வீக்கு தான், மத்திய மாவட்டங்கள் வீக்கு தான். அவங்களுக்கு பெரிய அளவில் எம்எல்ஏ கொடுக்கறது, செல்வாக்கு இருக்கிறது தென் தமிழகமும் மேற்கு தமிழகமும். இப்போ எடப்பாடி பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு அவருக்கு தென் தமிழகம் கைவிட்டு போயிடுச்சு. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட பல தொகுதிகள் அங்கே டெபாசிட்லாம் போச்சு. ஆனால் எம்எல்ஏக்கள் அதிகமாக கிடைச்சது மத்திய மேற்கு மாவட்டங்களில் தான். காரணம், அவர் கவுண்டர். கவுண்டர் இன மக்களை நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடாது. அவர்களுக்கு தேசியத்தின்பால் அதிக ஈடுபாடு உண்டு. அவர்கள் பிசியில் இருக்காங்க. அந்த பிசி கூட அதிகம் நிறைய அவங்க விரும்புறதில்லை. இந்த மாதிரி சூழலில் அங்கே தேசியத்துலேயும் நிறைய பேர் இருப்பாங்க, திராவிடத்துலேயும் இருப்பாங்க. அந்த இதில் அவங்க ஏன் ஏடிஎம்கே பக்கம் ஃபேவராக இருந்தாங்கன்னா, கட்சி பேரே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம எம்ஜிஆர், ஜெயலலிதா பவர்ஃபுல் லீடர்ஸாக இருந்தாங்க, கேஸ்ட் நியூட்ராலிட்டி. அவர்கள் தேசியத்தின் பாலும் தெய்வ பக்தியின் பாலும் இருக்கிறதுனால திமுக நாத்திகம் திராவிடன்றதுனால இந்த பக்கம் இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி வந்தத பிறகு இப்பத்திய இளைஞர்கள் மத்தியில் பாஜகவிற்கு நல்ல ஆதரவு தளம் இருக்குது. அதனால தான் மோடியே கோயம்புத்தூர்லாம் வந்து போனார், பல விஷயம் பண்ணியிருந்தாங்க. இந்த சூழலில் பத்து தொகுதி நம்ம திண்டுக்கல்லேருந்து எடுத்துட்டோம்னா கிருஷ்ணகிரி வரைக்கும் பத்து தொகுதிகளில் நான்கு தொகுதிகளில் பாஜக ரெண்டாம் இடம் வந்தது. சிறையிலேயே இருந்தாலும் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியில் டைரெக்டாக சம்மந்தப்படுத்த முடியாது. Two thousand nineteen two thousand twenty ஃபோர்லேயும் திமுக பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுக பெரிதாக கோட்டை விட்ட இடம் மேற்கு மாவட்டம். அதிமுகவிற்கு நாற்பது எம்எல்ஏக்கு மேலே அங்கே தான் கிடச்சிது. இப்போ செந்தில் பாலாஜி களம் இறங்குறார். சுமார் நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவர் அடிப்பட்ட புலி தான். ஆனால் கட்சி ரீதியாக அவருக்கு மூன்றாவது இடம் ஸ்டாலின், உதயநிதி கருத்து அவர் தான் பவர்ஃபுல்லாக இருக்க போகிறாரு.
நான் பிஜேபி ஆதரவாளர் தான் திரும்ப சொல்கிறேன். ஆனால் அவர் பெரிய அளவில் எடப்பாடிக்கு தான் தொல்லை கொடுப்பார். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். அவர் சிறையில் இருக்கிறதுக்கு காரணமே அண்ணாமலை வாட்ச் பில் பல விஷயங்கள். ஆனால் ஒரிஜினல் அரசியல் தெரிந்தவருக்கு தெரியும், செந்தில் பாலாஜிக்கு வைக்கப்பட்ட செக் அதெல்லாம் வேற காரணம். ஸ்டாலின் ராகுல் காந்தி ஆதரவாக இருந்தது. அதனால தான் ஸ்டாலினே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ராகுலை முன்னிறுத்தி அரசியல் பண்ணல. ஏன் எடப்பாடியே போதை மருந்து ஒழிப்போம்லாம் திமுக தான் திட்டி அரசியல் பண்ணாங்களே தவிர ராகுலை ஆதரிச்சு எதிர்த்த பெரிய அரசியல் இங்கே இல்லை. அந்த மாதிரி சூழலில் இப்போ செந்தில் பாலாஜி பவர்ஃபுல்லாக வந்து அண்ணாமலைக்கு எதிராக சில அரசியல் செய்தாலும் அவருடைய குறி எடப்பாடி தான் இருக்கும். காரணம், அவருக்கு இப்போ வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல், அப்போ தான் திரும்ப அமைச்சர் பதவி கிடைக்கும். ஆனால் செந்தில் பாலாஜி யாருடைய வாக்கை பிரிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடத்தின் பால் ஈர்ப்புள்ள வயதான ஃபார்ட்டி ப்ளஸ் அபவ் இருக்க கவுண்டர்கள் வாக்குகளை தான். ஆனால் பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் நான் சில சர்வேலாம் அந்த பக்கம் போயிட்டு வந்தேன். பிலோ தேர்ட்டி இருக்க ப்ளஸ் பிலோ ஃபார்ட்டி தேர்ட்டி இருக்க இளைஞர்கள்லாம் அண்ணாமலை பக்கம் பிஜேபி பக்கம் வராங்க. பிஜேபி பக்கமும் வராங்க. அண்ணாமலை இருக்கிறது ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர். காரணம், அவர்கள் பேசிக்கலாக தெய்வத்தின் வழிபாடு பல விஷயத்தை கவனம் செலுத்துகிறவங்க. அதனால் இவர்கள் இருவருக்கும் தான் போட்டி. இந்த போட்டியிலிருந்து எடப்பாடி மீள்வது கஷ்டம். பல தொகுதிகளில் வரும் பாரா சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக மூன்றாம் இடம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.